கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க என்றும் துணை நிற்பேன் டாக்டர் மோகன்தாஸ். அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் ஏ ஐ சி சி சியின் தலைவர்கள் கூட்டம் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலய வளாகத்தில் ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கிறிஸ்தவ மக்களின் மேம்பாட்டிற்காகவும் கல்வி பொருளாதார இடஒதுக்கீட்டினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையினை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக மாநிலத்தில் உள்ள அனைத்து தாலுகாக்களிலும் கிறிஸ்தவ மக்களுக்கு கல்லறை அமைத்து தர வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு பல்வேறு திட்டங்களையும் உரிமைகளையும் கொடுத்து வருகிறார். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ மக்கள் இன்னும் சில இடங்களில் கீழ்நிலையில்தான் உள்ளார்கள். அவர்களுடைய வாழ்வில் மேம்பட கல்வியில் இட ஒதுக்கீட்டினை வழங்கி அவர்கள் மேல்நிலைக்கு வர வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கிய கோரிக்கையாகவும், கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏ ஐ சி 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 சார்பில் பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும், அப்படி இருந்தாலும் அரசு பங்களிப்பு அவசியம் என்பது எங்களுடைய வேண்டுகோளாகும். மேலும் தமிழகத்தில் உள்ள ஒரு சில இடங்களில் கிறிஸ்தவ சபைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற நிலை உள்ளது. அந்த இடங்களில் உரிய பாதுகாப்பினை வழங்கிட வேண்டும் என தெரிவித்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்துகிறோம். பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு All India Christian Church Council, All India Diocese General Body meeting, Executive Committee meeting, District Leaders meeting, Bishops Department தலைவர் மீட்டிங், இன்றைக்கு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்றைக்கு நடக்கப்பட்டது. இந்த நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஆண்டவர் பெரிய தீர்மானங்களை இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கன்னியாபுரம் கன்னியாகு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை எல்லா மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் ஒன்று இணைந்து எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்து விட்டார்கள். ஒவ்வொரு கோரிக்கைகளையும் நாங்கள் ஆலோசித்து இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவருடைய கவனத்திற்கு எங்களுக்கு தமிழகத்திலே கிறிஸ்தவ கல்லறை சில மாவட்டங்களில் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் சில மாவட்டங்கள் கிடைக்கப்பெறாமல் இருக்கிறது. அதேபோல் சில சபைகளிலே பூட்டு பூட்டுகிறார்கள், நடத்த விடாமல் சில தடை பண்ணுகிறார்கள், சில இடத்துல என்ஓசி தராமல் இருக்கிறார்கள். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு நாங்கள் இதில் கொண்டு போகிறோம். தயவு கூர்ந்து எங்களுக்கு இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு ஒரு காரியத்தை செய்ய முடி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கிறிஸ்துமஸ் பெருவிழா முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் ஒரே நாள் நடத்துகிறேன் என்று ஒரு பெரிய தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகினால் வருகிற கிறிஸ்துமஸ் பெருவிழா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு மணி அளவில் அனைத்து மாவட்டத்திலும் கேரல் பவானி கேரல் ஊர்வலம் நடைபெறும். God bless you.